நாம் தற்போது ரபியுல் அவ்வல் மாதத்திலே இருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் என்று சொன்னாலே முஸ்லிம் சமூகத்தில் மிகப்பெரிய கோலாகலமான கொண்டாட்டங்களும் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி புகழுகிறோம் என்ற பெயரில் பலவிதமான நிகழ்வுகளையும் நிகழ்த்தக்கூடிய முஸ்லிம் சமூகம் மிகவும் புனிதமாக கருதக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை நம் சமூகத்தவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் பிறந்ததாக எந்த விதமான ஆதாரபூர்வமான செய்திகளையும் தன்னிடம் வைத்துக் கொள்ளாமலே நபிகள் நாயகத்தின் பிறப்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்டதனால் அவர்களுடைய பண்புகளையும் நாம் போற்றி புகழுகிறோம் என்ற பெயரில் இந்த சமூகத்தில் நிலவக்கூடிய மௌலூதுகள் மற்றும் மீலாதுகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் ஆதரித்ததில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையிலே ஒரு சந்தர்ப்பத்திலாவது தன்னை போற்றி புகழ்ந்து தனக்காக பைத்துகளை பாடுமாறும் தன்னுடைய நேசத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி வரம்பு மீறி புகழுமாறும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் வழிகாட்டவில்லை. ஒரு சில சந்தர்ப்பங்களில் மாத்திரம் எதிரிகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி விமர்சிக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்காக வேண்டி இஸ்லாமிய வரம்புக்குள்ளே இருந்து அத்தான் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற கவி புலமை பெற்ற நபித்தோழர்களை வைத்து பதிலளித்திருக்கிறார்களே தவிர வெறுமனே தன்னை போற்றி புகழ்வதற்கு கவி பாடுவதற்கும் கவிதைகளை ஏற்றுவதற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டவில்லை. வமா அல்லம்னா உஸ்ஸிஅர வமா யம்பகிலா, நாம் இந்த நபிக்கு கவிதையை கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அது அவருக்கு தேவையும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த கலை நயம் என்ற பெயரில் கலையையும் சம்பிரதாயத்தையும் சடங்குகளையும் ஆதரிக்கின்ற பெயரில் ஜாஹிலிய மக்கள் எதையெல்லாம் அந்த சமூகத்திலே அரங்கேற்றிக் கொண்டிருந்தார்களோ அந்த அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக வந்த இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை பயன்படுத்தியே இஸ்லாத்திற்கு எதிரான ஜாஹிலியத்தான சிந்தனைகள் இந்த சமூகத்துக்குள்ளே ஒவ்வொரு காலகட்டத்திலும் நுழைவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே ஒரு 300-400 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே, இன்னும் சில கேரளா போன்ற பகுதிகளில் இருந்த அரபு புலமை பெற்றவர்கள் என்று கருதப்படக்கூடியவர்களால் இயற்றப்பட்ட பாடல் வரிகள் தான் இந்த மௌலூதாக இருக்கிறது.
அதற்கும் வேற சுபஹான் மௌலூத் என்று சொல்லி பெயர் வைத்திருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த சுபஹான் என்ற நிலை இந்த அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வதிகாரம் பெற்ற அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு மாத்திரம் உரிய ஒரு பண்பாக இருக்கிறது. அல்லாஹுவை நாங்கள் சுபஹான் அல்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்கிறோம். காரணம், அல்லாஹ் பரிசுத்தமானவனாக இருக்கிறான், பாவங்களுக்கு அப்பாற்பட்டவனாக, குறைகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில் அல்லாஹ் இருக்கிறான். அந்த அல்லாஹ்வுடைய சிஃபத்தை இந்த மௌலூது புத்தகத்திற்கு வழங்கி, இதுவும் ஒரு பரிசுத்தமான புத்தகம்தான், அல்லாஹ்விடம் எவ்வாறு குறை இல்லையோ அது போன்று இந்த மௌலித் வரிகளிலும் எந்த ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி நபிகளாரை புகழ்கிறோம் என்ற பெயரில் அல்லாஹ்வை ஒரு கவிதைக்கு இணையாக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த சமூகத்தில் அறிஞர் பெருமக்களாக கருதப்படக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான காரியத்தை செய்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் எல்லாம் இந்த சமூகத்தில் இருக்கும் ஆலிம் பெருமக்களுக்கு தெரியாமல் அல்ல, தெரிந்து கொண்டும் வரட்டு கௌரவத்தினாலும் பாரம்பரியத்தை கைவிட முடியாதென்ற பிடிவாதத்தினாலும் இந்த அனாச்சாரங்களை இன்று சமூக மன்றங்களில் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதை கற்றுத் தந்தார்கள்? மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய அங்கீகாரம் இல்லாமல் யார் ஒருவர் ஒரு அமலை இந்த சமூகத்தில் செய்கிறார்களோ அது நிராகரிக்கப்படும், ரத்து செய்யப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இந்த மார்க்கத்தின் பெயரால் நாங்கள் எதையெல்லாம் புதிதாக உருவாக்குகிறோமோ அவற்றை அனாச்சாரங்களாகவும், அந்த அனாச்சாரங்கள் வழிகேடுகள் என்றும், அந்த வழிகேடுகள் நரகத்தை சென்றடையும் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கடுமையான கண்டனத்தை விதித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அல்லாஹ்வும் வழிகாட்டாத, அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டாத, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ்வின் தூதரை உண்மையிலும் உயிரிலும் மேலாக நேசித்த நபி தோழர்கள் நடைமுறையில் வைத்திருந்தார் ஒரு செயலை இன்று சமூகத்திலே ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தவுடன் 1 முதல் 12 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் மார்க்கத்தை விட்டு இவர்கள் எவ்வளவு தூரமாக இருக்கிறார்கள் என்று சிந்தித்து பாருங்கள்.